ஆரோக்கியமான சரீரம் இருந்தால் மட்டும் போதாது, கட்டுக்கோப்பான மனம் இருக்கும். மனம் இல்லை என்றால் உடல் வேஸ்ட் ஆகும். ஆழ்ந்த உறக்கத்தினால் உடலையும் மனதையும் உயிரையும் குணப்படுத்தலாம். ஏம்னா மனம் கட்டுப்பாடு இல்லாத மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உயிர் பாதிக்கப்பட்ட அன்பு அற்றவர்களுக்கும் நல்ல தூக்கமே வராது. அவங்க எப்பவும் முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஆழ்ந்து உறங்கும் பொழுது மன உடலும் ஆத்மான்னு சொல்லக்கூடிய உயிர் உடலும் சரீரமும் மூன்றும் சுத்தப்படும். அதை தான் உறக்கம்னு சொல்லுவோம். அதனால் நமக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் குறைஞ்சது 6 மணி நேரம், அதிகபட்சம் 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். ஆழ்ந்து தூங்கும்போது தான் இதயம், நுரையீரல் தன் வேலைகளை சீராக செய்யும். எப்போ தூங்கினாலும் அது பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு பண்ணுங்க, நல்லா தூக்கம். ஸ்லீப்பிங் டேப்லெட் எதுவுமே தேவை. ரெடி? வஜ்ராசனம். ரெடி? 30 கவுண்டிங். மூச்சு இழுங்க. ஓ நித்ரா. 30 கவுண்டிங்.
ரிலாக்ஸ். வஜ்ராசனம். ஒரு செம்பு அல்லது கிளாஸ் நிறைய தண்ணி எடுத்து இப்படி வச்சுக்கிடணும். நம்மை நோக்கி வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் இந்த ஜலத்திற்கே சமர்ப்பணம் அப்படின்னு அந்த கிளாஸில் உள்ள தண்ணியில் சங்கல்பம் பண்ணிவிட்டு வலச்சுழல் ஒரு 3, 1 2 3, இடச்சுழல் ஒரு 3, 1 2 3, அப்புறம் மறுபடியும் வலம் 1 2 3 பண்ணிட்டு அப்படியே தூக்கி நம்முடைய படுக்கிற இடத்த கொஞ்சம் தள்ளி வச்சு, இதுக்கு அடுத்து நாம் செய்யக்கூடியது நித்ரா தேவி மந்திரம். மந்திரம் படிச்சீங்களா? ஓ சுதே சுதே மகாயோகினி மகாநித்ரே ஸ்வாகா. இதில் ஓம் மூச்சை உள்ளே இழுக்கும், சுதே சுதே மூச்சை வெளியே விடும், மகா உள்ளே இழுக்கும், யோகினி வெளியே விடும், மகா உள்ளே இழுக்கும், நித்ரே ஸ்வாகா மூச்சை வெளியே விடும்.
ஐயா, நான் கனகராஜுங்க, குரோம்பேட்டை, சென்னை குரோம்பேட்டிலேருந்து வந்திருக்கேங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இந்த அமைவிடம் வந்து ரொம்ப இயற்கை சூழலோட ஒன்றி இருக்குங்க.
ம் ம்
ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க. வந்த உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 2 நாள் தியான வகுப்பு ரொம்ப மனசுக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்ததுங்க.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப ஆழ்ந்த நல்ல ஐயா வந்து ரொம்ப எங்களுக்கு தெளிவான முறையில் சுலபமாக மனசுக்கு புரியக்கூடிய வகையில் சொல்லி கொடுத்தீங்க.
நல்ல ம்
ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. 2 நாள் வந்து இங்கே ஐயாவோட உணவு முறையெல்லாம் வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க.
ம் நன்றி நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப எனக்கு உடம்புல இருந்த அந்த 2 நாள் நீங்கள் ஒரு வர்மக்கலை கொடுத்தது, அந்த உடம்புல இருந்த வலி எல்லாமே குறைஞ்சிருச்சுங்க எனக்கு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்,
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் மீண்டும் மீண்டும் அடிக்கடி அந்த இடத்துக்கு நான் வரணும்னு நினச்சிருக்கிறேங்க.
நல்ல விஷயம்.
ரொம்ப சந்தோஷங்க, மகிழ்ச்சிங்க.
உங்களுக்கு இந்த 2 நாள் அப்படிங்கிறது வாழக்கூடிய வாழ்க்கைக்கான ஒரு பயிற்சி.
ஆமாங்க,
அதை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிங்க. அதான் 2 நாள் அறிமுக வகுப்பு தான் இந்த பயிற்சி. இதை வாழ்க்கையில் தொன்று தொட்டு உங்கள் தலைமுறைக்கும் எடுத்து செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் உடல் ஆரோக்கியம், வாழ்க்கைக்கான அபரிமிதமான செல்வம், உங்கள் இதயத்திற்கு பிடித்த குடும்ப அமைப்பு, இவை அனைத்தையும் பெற்று நீங்கள் நிறைவோடு வாழ இதயபூர்வமான வாழ்க்கை.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லது, மகிழ்ச்சி.
நல்ல மகிழ்ச்சிங்க. வணக்கங்க.